என்னை எதுக்காக வர சொன்ன?
காரணமாத்தா
அதான் நம்ம காதல் கதையோட கடைசி அத்தியாயம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சே. ம்,
இது ரெண்டாம் பாகம். அன்னைக்கு நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
you are forgiven. Radha, நான் இப்போ உன்னை காதலிக்க தயாரா இருக்கேன். ஆனா கல்யாணம் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடாது. அதான் என்னுடைய ஒரே ஒரு கண்டிஷன்.
ஆனா இப்ப என் கண்டிஷனே வேற. நீங்க என்ன கல்யாணம் செய்துக்க வேண்டிய கட்டம் வந்துருச்சு.
அப்படின்னா?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
ஓ ஷிட், அசிங்கம்.
ஆனா உண்மை,
சரி சரி, அதுக்காக இப்ப என்ன செய்யணுங்கிற?
நம்ம காதல் சின்னம் அவமான சின்னமாக கூடாது. அதனாலதான் சொல்றேன், நான் கர்ப்பிணின்னு வெளியே தெரியறதுக்கு முன்னால நீங்க என் கழுத்துல தாலி கட்டியாகணும்.
தான் பிள்ளை ஒரு கர்ப்பிணி கல்யாணம் செய்துக்கிறத எந்த அப்பா அம்மா தான் சம்மதிப்பாங்க?
உங்க அப்பா அம்மா சம்மதத்தோடயா என்ன காதலிச்சீங்க? என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னு நம்பித்தானே உங்க ஆசைக்கு நான் சம்மதிச்சேன். அப்போ என்னென்ன பொய் சொன்னீங்க?
ராதா, காதல்ங்கிறது ஒரு விதமான பசி. அது அடங்குறதுக்கு அதை இதை சொல்லித்தானே தொலைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் உண்மையாயிடுவேன்.
ஒண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை, என் கர்ப்பத்துக்கு காரணக்கர்த்தா நீங்கதான்.
அது எனக்கும் உனக்கு மட்டும் தானே தெரியும், உலகத்துக்கு தெரியாதே.
தெய்வத்துக்கு தெரியுமே.
அந்த தெய்வம் வந்து சாட்சி சொல்ல போதா?
அப்போ மனசாட்சி?
மண்ணாங்கட்டி. இத பார், உன் கர்ப்பத்துக்கு நான் தான் காரணம்னு உன்னால நிரூபிக்க முடியுமா? அப்படியே நீ அதை வெளியில சொன்னாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிடுவேன். அதனால உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும். ஜாக்கிரதை.
இப்போ என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு வழி
அழிச்சிடு. It's very easy and simple.
அப்படி சொல்லலாமா? அது உங்க குழந்தை இல்லையா?
அப்படி பார்க்க போனா எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் அப்பாவாயிருக்கணும். வரட்டு மாடிய அப்பாவி பொண்ணு. பாய்.
என்ன வேணுமா?
உங்க பிள்ளை ராஜாவை எனக்கு தெரியும்.
அவ இல்லையேம்மா, வெளியில போயிருக்கான்.
நான் பார்க்க வந்தது அவர் அப்பாவை.
பத்மா,
வணக்கம் சார்.
யாரம்மா நீ?
கோர்ட்டு குமாஸ்தா விஸ்வநாதனோட மகள் ராதா.
ஓ, ஏதாவது வேலை விஷயமா வந்திருக்கியா?
இல்ல, ஒரு கேஸ் விஷயமா.
சிவிலா கிரிமினலா?
கிரிமினல் கலந்த சிவில்.
சொல்ல.
ஒருத்தன் என்னை காதலிச்சான், நானும் அவனை நம்பினேன். இப்போ என்ன கல்யாணம் செய்துக்க மறுக்கிறான்.
காரணம்?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
ராஸ்கல். யார் அவன்?
ராஜா,
எந்த ராஜா?
உங்க பிள்ளை ராஜா.
என்ன உளர்ற?
உண்மை, சத்தியம்.
பொய்.
ஆல் ரைட், இப்ப எதுக்கா என்கிட்ட வந்திருக்க?
என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்க பிள்ளைக்கு நீங்க உத்தரவு போடணும்.
என்ன கேட்டுக்கிட்டா அவனை நீ காதலிச்ச?
மன்னிக்கணும், நீங்க பெரிய வக்கீல். எந்த பெண்ணாவது ஒரு பையனோட அப்பாவை கேட்டுக்கிட்டு அவனை காதலிச்சதா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நீ அதிகமா பேசுற.
தேவைப்படுறதுனால.
நீ என் புள்ளைய காதலிச்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க?
அதான் வயித்துல வச்சிருக்கேனே.
வேற கடிதங்கள், போட்டோக்கள், பரிசுகள்.
அந்த அளவுக்கு எங்க காதல் நிதானமா நடக்கல.
இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரியுமா?
உங்க பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியும்.
தான் அதுக்கு காரணம் இல்லைன்னு அவன் சொல்லுவான்.
சொல்லிட்டாரு.
என்ன செய்ய போற?
பிள்ளை செய்த தவறுக்கு அப்பா கிட்ட நியாயம் கிடைக்கணும்தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
கிடைக்கலன்னா
அடுத்தபடியா இந்த அசிங்கத்தை அரங்கேற்றம் பண்ண வேண்டியதுதான்.
என்ன மிரட்டுற?
நான் உங்க மாதிரி வக்கீல் இல்ல.
வரம்பு மீறி போன பொண்ணு இல்லையா, அதான் வரம்பு மீறி பேசுற.
வக்கீல் சார், நான் ஒரு நடத்த கட்டவங்கிற அர்த்தத்துல தானே இப்படி சொல்றீங்க. எச்சரிக்கிறேன், உங்க பேர சகதிலையும் சாக்கடை நாத்தத்திலையும் வளர்ந்து ஆளாகிறதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. நான் உங்க மகனுக்கு மனைவியா இல்லைனாலும் உங்களுக்கு மருமகளா இருந்து உங்க பேரனை நல்லபடியா பெத்தெடுக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
நான்சென்ஸ். நீயா என் மருமக?
உங்க மகனால காதலிக்கப்பட்டு அவரோட குழந்தைய வயித்துல வச்சிருக்கிறவளுக்கு பேர் வேற என்ன?
கல்யாணமாகமரே கர்ப்பமான கட்டுப்பாடு இல்லாத ஒரு பெண் கௌரவமான இந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் மருமகளா வர முடியாது. அதுக்கு உனக்கு அருகதையும் கிடையாது.
அப்படின்னா பொண்ணுங்க பின்னால சுத்துற பொறுக்கித்தனமான உங்க பிள்ளை கௌரவமான வேற வீட்டுக்கு எப்படி மாப்பிள்ளை ஆக முடியும்? அதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கு?
அவன் ஆம்பளை சிங்கம்.
அசிங்கமான ஒரு பிள்ளைக்கு அநாகரிகமா பரிஞ்சு பேசுற அப்பான்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்லயே அடி எடுத்து வச்சிருக்க மாட்டேன்.
Shut up!
You shut up.
I say get out!
Mister Dayanidhi, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்ன அவமானப்படுத்திட்டீங்க. இந்த அவமானத்தோட அடுப்பங்கரையில போய் அடப்பட்டு கிடப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஜாதி பெண்ணு நான் இல்ல. உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற உங்க உத்தம புத்திரனை கூண்டுல நிறுத்தி உங்க குல பெருமைய கிழி கிழின்னு கிழிக்காம விட மாட்டேன். இனி எந்த சமாதானத்துக்கும் இடம் இல்ல. நாம சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திப்போம். We will meet in the court.
என்னங்க, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதான்னு தோணுது.
மூடு வாயே. முதல்ல உன் புள்ளைய செருப்பால் அடிக்கணும். எனக்கு வேலை வச்சுட்டான். எங்க அந்த அயோக்கிய ராஸ்கல்? நில்றா, வாடா இங்க. ராதாவை தெரியுமா?
ராதா? எந்த ராதா?
கோர்ட் குமாஸ்தாவோட பொண்ணு.
எனக்கு தெரியாது.
உதப்ப ராஸ்கல், எல்லாமே உன் முகத்துல எழுதி ஒட்டி இருக்குதே. ராதா இங்க வந்திருந்தா கோர்ட்டுக்கு போக போறாளாம்.
இந்த வம்பு வழக்கெல்லாம் எதுக்குங்க? அந்த பொண்ணையும் ராஜாவை கட்டி வச்சிடலாம்.
ஐயோ வேண்டாமா.
ஃபூல்! நீ விரும்பினாலும் நான் விட மாட்டேன். என்ன பார்த்தது எழுந்து நின்னு கும்பிடு போடுற ஒரு குமாஸ்தா எனக்கு சம்பந்தியா வர்றதா? நடக்காது. உனக்கா ஒரு கோடீஸ்வரோட ஒரே மகளை பார்த்து வச்சிருக்கேன்.
அப்போ அந்த ராதா
எதை எங்க எப்படி உடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
இனிமேலாவது ஒழுங்காரு.
Good morning sir. Good morning. Good morning.
Good morning.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம் எல்லாம் இருக்கட்டும். நீ ரொம்ப நல்லவர்னு இத்தனை வருஷம் நம்பிட்டு இருந்தேன், கடைசியில் இப்படி நடந்துட்டீரே.
அப்படி என்ன சார் தப்பு பண்ணிட்டேன்?
உம்ம பொண்ணை தூண்டி விட்டு என் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி குழு கும்பிடு போடுறீரா?
என்னது, என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்திருந்தாளா?
வந்தது மட்டும் இல்ல, வாய்க்கு வந்தபடி அநாகரிகமா பேசுறா, கோர்ட்டுக்கு போறதா சொல்லி மிரட்டுறா, பிளாக்மெயில் பண்றா. ச்சே, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்ல.
சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சார்.
என்ன சார், என்ன விஷயம்?
இவர் பொண்ணு ராதா கண்ட காலி பசங்களோட சுத்திட்டு இப்ப கர்ப்பமா இருக்கா.
எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
என்னையா நடிக்கிறீரு? பொண்ண வளர்க்க தெரியாம வளர்த்து ஊர் சுத்த விட்டுட்டு பயத்துல குழந்தை வேற. என் பையன் அப்பாவி, அதுலயும் பெரிய இடத்து புள்ள, எப்படியாவது அவன் தலையில கட்டிட்டு தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறீரா?
ஏயா விஸ்வநாதன், நெத்தியில திருநீரை பூசிக்கிட்டு நீர் இப்படி செய்யலாமா? நம்பவே முடியல ஐயா.
இத பாருங்கய்யா, இன்னொரு தடவை உங்க பொண்ணு என் பையனை பத்தி பேசினா மான நஷ்ட வழக்கு போட்டு உம்மையும் உங்க குடும்பத்தையும் கூண்டுல ஏத்திடுவேன், ஜாக்கிரதை.
சார் சார் அப்படியெல்லாம் செய்திடாதீங்க. நான் ஏழை மானஸ்தான், அதுலயும் என் பொண்ணு ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட வேண்டியவ.
கர்ப்பமா இருக்கிற பொண்ணை எவையா கட்டிக்குவான்?
சார் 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 நான் வந்து
கவலைப்படாதையும், எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்கிறேன். இன்னைக்கே உங்க பொண்ணை ஒரு லேடி டாக்டர் அழைச்சிட்டு போய் அவளுடைய கருவை கலைச்சிடும். இதுதான் நான் உமக்கு செய்யக்கூடிய உதவியும் உபதேசமும்.
என் மகளானே.
ஏண்டி பாவி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த காரியத்தை செய்வ? ஏண்டி, உனக்கு அப்புறம் இவ ஒருத்தி இருக்காங்கிறதையே மறந்துட்டியடி பாவி பாவி பாவி.
அக்கா அடிக்காதம்மா, அக்கா அடிக்காத. ஏம்மா நிறுத்திட்ட? உன் கை வலிக்கிற வரைக்கும் அடிமா. இது வரைக்கும் உன் விரல் கூட என் மேல பட்டதில்ல. அது எனக்கு ஒரு குறையா இருந்ததுமா. இப்ப அந்த குறை தீந்து போயிடுச்சுமா. பெத்தவங்க குழந்தைங்களை வளர்க்க தெரியாம வளர்க்கறதா சில பேர் சொல்றாங்க. தப்புமா, குழந்தைங்க தான் வளர தெரியாம வளர்றாங்க. அதுல நானும் ஒருத்தி. உன் வயித்துல பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன். ஆனா இந்த பாவிய நீ பெத்த பாவத்துக்காக ஒரு வெள்ளிக்கிழமையா பார்த்து உச்சி குளிர என்ன தேய்ச்சி ஒரே அடியா தலை முழுகிடுமா?
ஓ வாயால் அப்படி சொல்லாதம்மா.
இன்னுமா என் மேல இறக்கப்படுற? தாய்மை எவ்வளவு பலகீனமானதுன்னு இனிமேதாம்மா எனக்கு தெரிய போகுது. என்ன அந்த கட்டம் என் வாழ்க்கையில வந்துடுச்சு.
ஓ வாழ்க்கை இப்படியா அமையணும்?
பெத்த தாயை ஏமாத்துற பெண்ணுக்கு கடவுள் கொடுக்கிற தண்டனை. நான் உன்னை ஏமாத்தின, அவன் என்ன ஏமாத்திட்டான்.
அப்பா, தெரிஞ்சுதான் செய்யறேன்னு அன்னைக்கு திமிர்ல சொன்ன தப்பு, தெரியாம செஞ்சுட்டேன். அதுக்காக நீங்க என்ன மன்னிக்க வேண்டாம்.
என்னங்க ஏன் பேசாம இருக்கீங்க?
அழைச்சுக்கிட்டு வா.
எங்கங்க?
லேடி டாக்டர் கிட்ட. அவ கருவை கலைச்சாகணும்.
வேண்டாப்பா, என் கருவை கலைச்சிக்க நான் விரும்பல.
அப்போ அந்த பாவ சின்னத்தை பெத்தெடுத்து பழிச்சொல்லுக்கு ஆளாக போறியா?
அந்த வஞ்சகை என்ன மோசம் பண்ணினதுக்கு என் வயித்துல இருக்கிற குழந்தை என்னப்பா செய்யும்? அத நான் நல்லபடியா பெத்தெடுக்க போறேன். வக்கீல் தயாநிதியோட பேரந்தா என் பிள்ளைன்னு நிரூபிக்க போறேன். அப்பாவி பெண்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணி கடைசியில கைவிடுற அயோக்கியனுங்களுக்கு சரியான பா கொடுக்க போறேன்.
மரியாதையா நான் சொல்றது கேளு.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என் கருவை மட்டும் நான் கலைச்சுக்க மாட்டேன், இது உறுதி.
வீதியில் நடந்து போறதுக்கு உனக்கு வெக்கமா இருக்காதா?
வெக்கங்கிறது மானத்துக்குள்ள மறைஞ்சிருக்குப்பா. அந்த மானமே போனதுக்கு அப்புறம் வெக்கம் என்ன வேண்டி இருக்கு? வேசி வேசின்னு சொல்லி வீதியில ஆயிரம் பேர் என் மேல கல் வீசினாலும் என்ன காப்பாத்த ஒரு இயேசுநாதர் வரமாட்டாரா?
சாவித்ரி, உன் பொண்ணு என்ன தலகுனிய வச்சுட்டா. அவளால் நான் அவமானப்பட்டது போதும். இந்த பொண்ணையாவது நல்லபடியா கரை சேர்க்கணுமே, அந்த கடமைக்காகத்தான் இன்னும் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீயாவது அவகிட்ட சொல்லி டாக்டர் கிட்ட.
அப்பா நீங்க
இப்ப நீ டாக்டர் கிட்ட வர போறியா இல்லையா?
வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
ஐயோ மாட்டேன்.
உன்னை வெளியே வச்சிருக்கிறது ஆபத்து.
வேண்டாங்க அப்பா, என்ன விட்டுருங்கப்பா.
அப்பா என்ன கூப்பிடாத.
நான் சொல்றதை கேளுங்கப்பா. அப்பா, என்ன விட்டுருங்கப்பா. என்ன விட்டுருங்கப்பா.
கெட்ட பாவத்துக்கு. யாராவது ஏதாவது பேசினீங்க நாளை காலையில என் பணத்தை தான் பாப்பீங்க. சொல்லிட்டேன்.
அந்த வஞ்சகை என்ன மோசம் பண்ணினதுக்கு என் வயித்துல இருக்கிற குழந்தை என்னப்பா செய்யும்? அத நான் நல்லபடியா பெத்தெடுக்க போறேன். வக்கீல் தயாநிதியோட பேரந்தான் என் பிள்ளைன்னு நிரூபிக்க போறேன். அப்பாவி பெண்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணி கடைசியில கைவிடுற அயோக்கியனுங்களுக்கு சரியான பாடம் கத்து கொடுக்க போறேன்.